தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனம் புதூர் சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய எதிரோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டினா
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
கே எம் பி முத்து மாரியம்மன் துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கொஞ்சர் அம்மாள் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் வாகுயர் நாடு குறுங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா. ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு உடைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட வந்து ரைட் சைடுங்க, ஸ்டேஜுக்கு ரைட் சைடு. எல்லாரும் இங்கே வந்துருங்கண்ணே. அக்கா இங்கே வந்துருங்க, எல்லாரும் ரைட் சைடு வந்துருங்க, ஸ்டேஜுக்கு ரைட் சைடு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ சொந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ரைட் சைடு நிக்கிறா ஜென்ஸ் கொஞ்சம் எல்லாம் இங்கிட்ட வந்துருங்கண்ணே.
எப்பா இந்த மேற்கே நிக்கிற ஊரம் இங்கிட்டு வாங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அங்கே லேடிஸுக்காக ஒதுக்கி இருக்கு, இங்கிட்டு வாங்க, வாங்க இங்கிட்டு எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க, தயவு செய்து
ஐயா கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு வந்துருங்க ஐயா. ஐயா லெப்ட் சைடு வந்துருங்க.
இங்கிட்டு வாங்க, அங்கே நிக்காதீங்க, லேடிஸ் உட்கார இங்கிட்டு வாங்க.
பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் பெண்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும், ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ சொந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வேக்கும் பதினெட்டு கைகளா,
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு அசுரனாய் பலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு பெறலா,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஏன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெட்டி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு வித்தாடி இளம் குத்தி மண் தூவன் தெய்வ அருள்வாக்கு துயர்த்தினா காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கொம்சர அம்மாள் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் வாகுயர் நாடு கொரங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அந்த அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அம்மன் பனையூர் கிராமத்தார்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுகிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
எங்களுடைய அழைப்பதில் ஏற்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அது அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் அரசு மருத்துவம் அறுவை சிகிச்சையினுடைய நிறுவனர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அடுத்தபடியாக நமது கிராமத்தில் முன்னாள் விஓ பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கும் அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு எங்கள் இரு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா சொந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துள்ளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலங்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்,
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
அம்மன் பனையூர் மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றதா.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாடு போற்று நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல்
போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு,
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் போராடி அத்துணை தாய்மார்களுக்கா இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு பெருமக்களுக்கா.
மாட்டினுடைய உரிமையாளர் சூர்யா அவரால் ஸ்டேஜுக்கு வாங்கலாமே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அம்மன் பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு.
சுந்தர மூர்த்தி அருளால் ஆடுது வாறு திருத்தேரி.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து வார்ப்பம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுழல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
யார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்கா, கால்கள் நாளும் எட்டி உதைக்கா,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவன புதூர் சங்கையா கோவில் சிங்கம் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகாலரும் விடைக்கா
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்பா.
வான்முக பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மதுரை பாண்டிய புகழ் ஓங்கிடா.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கே எம் பி முத்து மாரியம்மன் துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
மைசூர் சவுண்ட் கம்மியாகுதுனே. நாளைக்கும் பேசணும், நாளை கழிச்சும் பேசணும், உங்க கையில தான் இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்தை வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரரின் வெட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா. ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய விட கயிறு உன்னை பின்தொடரா.
விதைத்த நடுக்கல்லு முன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
அண்ணே எவ்வளவு வேணா காலுக்குள்ள முடிக்கலாம், எம்டி மட்டும் முடியக்கூடாதுனே. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க, முன்னாடி உட்காந்துடாதீங்க,
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கிளை கருமை நிற நாயகனா?
அனை இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கும்சர அம்மாள் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
வாகுயர் நாடு கருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள்
ஹலோ,
அந்த வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அம்மன் பனையூர் கிராமத்தார்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா இல்லை கருமை நிற நாயகனா?
வீரர்களும் சிறப்பான காளையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
எம் சுப்பிரமணியன் பனையூர் ஆர் இளங்கோவன் கொளூர் சார்பாக லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிடம். தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பனையூர் எம் சுப்பிரமணி குடும்பத்தார்கள் சார்பாகவும் கொழுவூர் ஆர் இளங்கோவன் குடும்பத்தார்கள் சார்பாகவும் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆரவாரம் பண்ணக்கூடாது தம்பி. பச்சை பச்சை சஷ்டி ஒரு வருஷம் தடையை போட்டு போயிருவேன் ஆரவாரம் பண்ணினா. நடந்து முடிந்த சுற்றில் பனையூர் எம் சுப்பிரமணி குடும்பத்தார்கள் சார்பாகவும் கொழுவூர் ஆர் இளங்கோவன் குடும்பத்தார்கள் சார்பாகவும் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனம்.